வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். நீங்கள் எங்கள் சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு நான் வந்து இந்த உண்டியல் வந்து உங்களுக்கு காட்டியிருந்தேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த உண்டியலில் தான் நான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருந்தேன் இல்லையா. அந்த உண்டியல் வந்து ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடியே உடஞ்சிடுச்சு. ஸோ வந்து உடஞ்சதுனால நான் வந்து வீடியோ வந்து அப்போ எடுக்காமல் விட்டுட்டேன். ஸோ அப்போ வந்து நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருந்தேன்னா சிக்ஸ் தௌசண்ட் சேவ் பண்ணியிருந்தேன். ஸோ எப்படி உடஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா, பாப்பா வந்து காயின் போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு தட்டுனதுனால அது டாப் அப்படியே கலண்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் போய் புது புதுசாக வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். உண்டியல் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த உண்டியல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு உண்டியலும் ஒரு மண்ணில் வந்து ஒரு உண்டியலும் வாங்கியிருக்கேன். ஸோ சேஃப்டிக்காக வந்து ஒரு பிளாஸ்டிக்கில் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா சீக்கிரம் உடஞ்சிருது இல்லையா, ப பசங்க வந்து ஹேண்டில் பண்ணுறப்ப அது வந்து உடஞ்சிருது, அதனால. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு நம்ம வீட்டில் வந்து மீன் வச்சுருந்தா அது ரொம்ப நல்லது, அது வந்து ஒரு நல்ல வந்து இது கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால பார்த்திங்கன்னா எங்கள் வீட்லேயே மீன ராசி இருக்கிறதுனால நான் வந்து மீன் உண்டியல் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ரெண்டு உண்டியலும் பார்த்திங்கன்னா நான் வந்து குபேரன் கோயிலில் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ குபேரனில் கோயிலில் நான் வாங்கினதுனால தான் அந்த க்ரீன் கலரில் குபேரன் பொம்மை வந்து நான் வாங்கியிருந்தேன். ஸோ இதில் வந்து காயினாக சேர்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அது மாதிரி இந்த இதில் பார்த்திங்கன்னா பணம் வந்து சேர்க்கலாம், இப்போ ரூபா நோட்டெல்லாம் அதில் போடலான்ட்டு. ஸோ அதனால் இந்த காயின்ஸ்லாம் நான் எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த புது புது காயின்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா, twenty rupees, ten rupees, five ருபீஸில் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து இந்த உண்டியலில் போடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலர் உண்டியலில் வந்து போட போகிறேன். ஸோ சேவிங்ஸ் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் வந்து ரொம்ப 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 முக்கியம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டாவது நம்ம சேவ் பண்ணிகிட்டே வரணும். அது வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு நம்மளுக்கு வந்து எமர்ஜென்சி காலத்தில் வந்து கரெக்டாக வந்து அது கை கொடுக்கும். ஏதோ ஒரு செலவு, இப்போ வந்து ஃபீஸ் வந்து உங்களுக்கு தெரியும், ஏதாவது குழந்தைங்கன்னா நம்ம ஃபீஸ் கட்டணும். ஃபீஸ் கட்டுறப்போ ஜூன் ஜூன் மாதம் ஃபீஸ் கட்டணும், திடீர்னு வந்து ஃபீஸ் வரும். இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணிகிட்டே வந்தோம்னா அந்த அமௌண்ட் எடுத்து டக்குன்னு நம்ம வந்து ஃபீஸ் கட்டிக்கலாம். அது மாதிரி எமர்ஜென்சிக்கு வந்து இந்த சேவிங்ஸ் அமௌண்ட் வந்து ரொம்ப நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு மெடிக்கல், திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அந்த செலவு வந்துடும், திடீர்னு ஊருக்கு போகிற மாதிரி செலவு இருக்கும். ஏன்னா நாங்களாம் வந்து வெளியூரில் இருக்கோம், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளூரில் இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து திடீர்னு நம்ம ஊருக்கு போக வேண்டியது வந்துச்சுன்னா கண்டிப்பாக எப்படியும் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ராவலிங் ட்ராவலிங் ஃபேரு, அங்கே போயிடுறது, அங்கே போய் செலவு பண்ணுறது அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு எங்களுக்கு ஒரு டென் தௌசண்ட் மேலேயே போயிட்டு வந்துடும் ஒரு தடவை போயிட்டு வர்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது வெஹிக்கிள்ஸ் வீட்டில் வச்சுருப்போம், பைக்கு, காரு அந்த மாதிரி. ஸோ அதுலேயும் திடீர்னு ஏதாவது ஒரு சர்வீஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து எமர்ஜென்சியாக வந்து வந்துடும், செலவு வந்து வந்துடும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணிட்டு வந்தோம்னா அதை வந்து டக்குன்னு எடுத்துக்க முடியும். இதை பற்றி நான் வீடியோ வந்து முன்னாடியே போட்டிருப்பேன் உங்களுக்கு. அப்போ தான் வந்து அந்த எல்லோ கலர் உண்டியல் முன்னாடி காட்டினேன் இல்லையா, அது வாங்கி நான் சேவ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது உடஞ்சோனையும் அந்த பணம் வந்து எடுத்துகிட்டு நாங்கள் வந்து அது வந்து வேறு எதுக்கோ செலவு பண்ணிட்டோம். அந்த சிக்ஸ் தௌசண்ட் வந்து நாங்கள் ஏதோ செலவு வந்துருச்சு, அதை செலவு பண்ணிட்டோம். இப்போ வந்து மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த க்ரீன் கலர் இதில் வந்து பார்த்திங்கன்னா காயினெல்லாம் நான் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். ஸோ எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பொண்ணுங்க இருக்காங்க. ஸோ பொண்ணுங்க இருந்தால் நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் ஒரு அமௌண்ட்டாக வந்து நம்ம சேவ் பண்ணிகிட்டே வரணும். நான் எப்படி சேவ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மந்த்லி எனக்கு காசு கொடுப்பாரு. காசு கொடுத்தோன்னே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து மந்த்லி மந்த்லி எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பாரு. அந்த அமௌண்ட்லேருந்து நான் என்ன பண்ணுவேன், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து எடுத்து உண்டியலில் போட்டுருவேன். இது மாதிரி மந்த்லி மந்த்லி வந்து கம்பல்சரி ஃபைவ் ஹண்ட்ரட் போடுவேன். அது இல்லாமல் இடையில வந்து நம்மளுக்கு எப்பயாவது காசு கிடைக்கும், ஒரு புதுசாக நோட்டெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சி அதெல்லாம் செலவு பண்ணாமல் வச்சுருப்போம் இல்லையா. ஸோ அதெல்லாம் வந்து நான் இந்த மாதிரி சேவ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கிராசரி வாங்குவோம். கிராசரி ஒரு அமௌண்ட் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். அதை விட கம்மியாக நான் வாங்கினேன்னா அந்த அமௌண்ட்டையும் நான் வந்து எடுத்து இதில் போட்டுருவேன். இந்த மாதிரி சேவிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் எதுலையாவது வந்துச்சுன்னா அப்படி அது போடுவேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா பால் வாங்குறப்போ இப்போ ஒரு நாள் நம்ம எங்கேயாவது போயிட்டோன்னா வாங்கலை, அதுக்கப்புறம் வேறு எதாவது ஒரு நாள் வாங்கலை அப்படிங்கிறப்போ அந்த காசும் எடுத்து நான் வந்து இப்போ ஒரு ஐம்பது ரூபாயோ ஒரு நூறுரூபாயோ ஒரு இருபது ரூபாயோ அதை கூட நான் வந்து அப்படி எடுத்து ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ச கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிற காசெல்லாம் நம்ம சேர்த்துட்டே வந்தோன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து காசு வந்து தேவைப்படுற காலத்தில் வந்து அது ரொம்ப ரொம்ப வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேவிங்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்ம அதுக்கு கிடைக்கிற காசை வந்து இந்த மாதிரி உண்டியலில் வந்து போடுற பழக்கத்தை நம்ம வந்து அவங்களுக்கும் பழக்கப்படுத்துகிறப்ப அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேமிப்புனா என்னன்னு தெரியும், அதனால என்ன அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும் எல்லாமே வந்து சின்ன வயசுலேருந்தே கற்றுப்பாங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப வந்து சேவிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கை கொடுக்கும். இந்த மாதிரி ஃபீஸ் கட்டுறதுக்கு, மெடிக்கல் அலவன்ஸ் அது மாதிரி சொன்னேன் இல்லையா, அதுக்கெலாம் வந்து எனக்கு வந்து திடீர்னு வந்து செலவு வந்துறப்போ நான் வந்து உண்டியலேருந்து எடுத்து செலவு பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உண்டியல் சேமிப்புங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிறு துளி தான் பெருவெள்ளமாகும் என்றைக்குமேவும். அதனால வந்து நம்ம சின்ன அமௌண்ட்டு தான் போடுறோமே அப்படின்னு இல்லாமல் நம்மளுக்கு என்ன காசு கிடைக்குதோ அதை வந்து நம்ம சேவ் பண்ணிகிட்டே வரலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி பத்து பத்து ரூபாயாக கூட சேர்ப்பாங்க. நிறைய வந்து சேவிங்ஸில் வந்து நிறைய மெத்தட் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஒரு அமௌண்ட்டு வந்து சேர்த்துட்டே வரலாம். நம்ம வந்து செலவு வந்து பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஏதாவது ஒரு ட்ரெஸ் கடைக்கு போகிறப்பையோ ஏதாவது ஒன்று பார்க்குறப்போ நம்மளுக்கு ஆசையாக இருக்கும், டக்குன்னு வாங்கிடுவோம். ஸோ எனக்கு வந்து நான் வந்து பசங்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, அந்த கடையில் அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் தான் அந்த பொருள் மேலே அந்த ஈர்ப்பு இருக்கும். அந்த கடையை விட்டு நம்ம வெளியில் வந்து பாருங்கள், அந்த ட்ரெஸ்ஸை பற்றி மறந்துருப்போம், அந்த பொருளை பற்றி மறந்துருப்போம், எல்லாமே மறந்துடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டோன்னா நம்ம எதுவுமே வாங்காமல் வந்துடுவோம். ஸோ இந்த மாதிரி தான் நான் சொல்லிகிட்ருப்பேன். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பொருள் வாங்கணுன்னா நீடாக வாண்டான்னு பார்த்து தான் வாங்குவேன். நமக்கு ரொம்ப முக்கியம், ரொம்ப தேவை அப்படிங்கிறப்போ நம்ம வந்து வாங்கிக்கலாம். இதே இது ஆஃபர் அந்த மாதிரி போட்டிருக்கப்பையும் நமக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப காசு போட்டெல்லாம் வந்து ட்ரெஸ் எடுக்கக்கூடாது. என்னை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் அப்படிலாம் எடுப்பாங்க. அதெல்லாம் எடுத்து உள்ளேயே வைக்கிறதுக்கு எதுக்கு எடுத்துக்கிட்டு அதே ட்ரெஸ்ஸை வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம யூஸும் பண்ண முடியாது. ஒரு இதுக்கு தான் போட்டு போக முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த ஃபங்க்ஷனுக்கு அதவே அது காஸ்ட்லியாக வாங்குறதுக்காண்டி அதவே போட்டுகிட்டே இருக்க முடியாது இல்லையா? ஸோ அது வந்து அப்படி தான் வந்து போயிடும். இதே இருக்கும். இதே வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரடோ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்திங்கன்னா அதை அடுத்தடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறப்ப நம்ம அப்படியே இதாகினா கூட ஃபேட் ஆகிட்டா கூட தூக்கி போட்டு அடுத்தது நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அதனால் ட்ரெஸ்ஸுக்கு வந்து அதிகமாக காசு போடாமல் பட்ஜெட்குள்ளேயே வந்து ட்ரெஸ் எடுத்தோன்னா வந்து பார்த்திங்கன்னா அது நம்மளுக்கும் நல்லது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பி வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி வந்து டக்குன்னு மாற்றிட்டு வேறு சுடிதார் எடுத்துகிட்டு நான் போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எது வந்து ரொம்ப முக்கியம், எது நீடோ அதுக்கு மட்டும் நம்ம வந்து ப்ரிஃபர் கொடுத்து நம்ம வாங்கிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து பைசா வந்து ரொம்ப செலவு பண்ணாது. ஏன்னா நம்ம ஏதாவது ஒன்று போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்துக்கு போயிட்டோன்னா அந்த இடத்த விட்டு வெளில வரப்போ நம்ம பர்ஸே காலி ஆயிரும். அவ்வளோ வந்து அங்கே பொருளெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு ஆசையாக இருக்கும். ஸோ அந்த இடத்த விட்டு வெளில வந்துட்டோன்னா அந்த ஆசை வந்து போயிடும். ஸோ அதனால் அதை வந்து எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்துடணும். வந்துட்டு நம்ம வந்து சேவிங்ஸில் வந்து நம்ம வந்து அந்த பணத்தை நம்ம சேவிங்ஸ் போட்டுக்கலாம். அது பின்னாடி நம்மளுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். இதில் வச்சு நம்ம வந்து நகை எடுத்துக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு செலவுக்கு செஞ்சுக்கலாம், யூஸ்ஃபுல்லாக வந்து அதை செலவு பண்ணலாம். ஸோ இப்படி தான் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நான் வந்து சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு இது மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye bye friends.